வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தன்னுடைய state education policy யை வந்து இன்னைக்கு வந்து நேற்று வந்து நம்முடைய முதலமைச்சர் வந்து வெளியிட்டார். வெளியிட்டு அதில் வந்து எப்படி ஆல் இன்க்ளூசிவ் இதெல்லாம் இவங்க திராவிட மாடல் அரசுடைய பிரின்சிபலாக சொல்கிறாங்களோ அது எல்லாமே வந்து இந்த எஜுகேஷன் பாலிசியில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இந்த இது வந்து முதல்ல வந்து ஒரு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. அந்த குழுவுடைய அறிக்கை நமக்கு தெரியாது, ஏன்னா அது வெளியிடப்படவில்லை. இப்போ வந்திருக்கிறது வந்து தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய பாலிசி. அப்போ இது வந்து அஃபீஷியல் பாலிசி. பொதுவாக ஒரு குழு அமைச்சாங்கன்னா அந்த குழுவுடைய அறிக்கை வெளியிடப்படும், அது அதில் பற்றி விவாதங்கள் நடக்கும், பப்ளிக்காக வந்து கொடுப்பாங்க, பப்ளிக் வந்து கமெண்ட்ஸ் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அரசு வந்து பரிசீலிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. இப்போ நேஷனல் education policy பார்த்தீங்கன்னா முதல்ல ஓய்வு பெற்ற கேபினெட் செக்ரட்டரி டிஎஸ்ஆர் சுப்பிரமணியன் வந்து ஒரு இது கொடுத்திருந்தாரு, ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அதை அவங்க they brought out in the open. அது மேலே நிறைய வந்து கிரிட்டிசம் வந்துச்சு. ஏன்னா அவர் ஹிந்தி கட்டாயமாக இருக்கணும்னு சொல்லி அது ஒன் ஆஃப் the recommendations. உடனே அதை வந்து ரிவ்யூ கமிட்டின்னு ஒன்று வச்சு கஸ்தூரி ரங்கன் முன்னாள் இஸ்ரோ சீஃப் அவர் தலைமையில் ஒரு ரிவ்யூ கமிட்டி ஒன்று வச்சாங்க. வச்சுட்டு அந்த ரிவ்யூ கமிட்டி சொன்னது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி இவங்க என்இபி பண்ணாங்க. அந்த என்இபியை பற்றி நம்முடைய அரசுக்கு வந்து, தமிழ்நாடு அரசுக்கு வந்து சில பெரிய அப்ஜெக்ஷன்ஸ் இருந்தது. அந்த விஸ்வகர்மா ஸ்கீம் இப்போ சொல்லியிருக்காங்களே, அது ஏறக்குறைய அங்கே ஊக்குவிக்கப்படுகிறது. அது வந்து யார் யாருக்கெல்லாம் தாய் தகப்பனுக்கு என்ன தொழில் தெரியுமோ அந்த தொழிலையே கற்பதற்குன்னு ஊக்குவிக்கப்பட்டால் அது மறுபடியும் பழைய வருணாசிர தர்மத்துடைய மறைமுகமான திணிப்பு அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் கருத்து வேறுபாடு இருந்தது. அதுக்கப்புறம் இவங்க சொன்னாங்க, நாங்கள் எங்களுடைய state education policy வச்சுக்கோன்னு வச்சு இப்போ அது மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இந்த state education policy இப்போ சிஎம் சொல்றது எல்லாமே அதில் இருக்குங்கிறது நிஜம். ஆனால் இது இது வந்து கம்ப்ளீட்டா ஸ்கூலை பற்றி மட்டும்தான் பேசுது. ஒருவேளை இந்த என்இபி அவங்க ஸ்கூலை பற்றி தான் பெரும்பாலும் பேசிட்டு இருந்தாங்கனால இவங்களும் ஸ்கூலை பற்றி பேசுறாங்க. மேற்படிப்புக்கு எப்படி மாணவர்களை வந்து ஏற்றவர்களாக, தகுதி பெற்றவர்களாக ஸ்கூல்லேயே ஆக்கணும் அப்படிங்கிறத பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. எனக்கு இந்த ஃபார்மேட்டு பற்றியே எனக்கு சில அப்ஜெக்ஷன்ஸ் இருக்கு. அதாவது இப்படிப்பட்ட ஒரு பாலிசி வரும்பொழுது எக்ஸிக்யூட்டிவ் சம்மரி அப்படிங்கிறது இந்த பாலிசி என்ன சொல்ல விரும்புது அப்படிங்கிறது வந்து எக்ஸிக்யூட்டிவ் சம்மரி சொல்லணும். ஆனால் இதுல எக்ஸிக்யூட்டிவ் சம்மரி வந்து சாப்டர் வைஸாக ஒவ்வொரு சாப்டர்ல நாங்கள் என்ன பேசுகிறோம், என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. எக்ஸிக்யூட்டிவ் சம்மரி வந்து இன்னைக்கு உள்ள நிலைமை இது, இதை முன்னேற்றுறதுக்கு இந்தந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் நாங்கள் எடுக்கிறோம், இதன் மூலம் இதை அச்சீவ் பண்ண விரும்புகிறோம். கன்க்ளூஷன் ஒரு ஒரு பக்கம் தான் எக்ஸிக்யூட்டிவ் சம்மரி வந்து நார்மலாக இந்த தீசிஸ் கொடுக்கும்போது கூட அப்படித்தான், எம்ஃபில் பிஹெச்டி இந்த தீசிஸ் கொடுக்கும்போது கூட அப்படித்தான். இதுலேயே அது மாதிரி இருக்கு இருந்திருக்கலாம், ஆனால் அப்படி இல்லை. இது வந்து ஒன்று.
இன்னொன்று வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றது வந்து வரவேற்க தகுந்தது. ஆனால் இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எந்த அளவுக்கு போயிருச்சு? கோடிங் வந்து ஒரு காலத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக இருந்தது. இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கப்புறம் கோடிங் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு முக்கியம் கிடையாது. என்ன சொல்ல போனால் அமெரிக்காவில் சில கல்லூரிகள் என்று இன்று மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன. எதெல்லாம் வந்து சில குறிப்பிட்ட துறைகளை ஸ்பெஷலைஸ் பண்ணி வச்சிருந்தாங்களோ அந்த குறிப்பிட்ட துறைகள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கப்புறம் தேவையில்லை அப்படின்னு உணர்ந்ததுன்னா மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்போ இதையெல்லாம் they should have been taken into account. Artificial இன்டெலிஜென்ஸை நம்ம வந்து படிப்போம், அதை ஏற்றுக்குவோங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், எந்த அளவுக்கு அது வேகமாக போகுதுங்கிறத பார்த்து இன்னைக்கு இன்னைக்கு லெவல்லே வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்த்து சொல்லியிருக்காங்களா அப்படின்னா ரொம்ப தெளிவாக சொன்ன மாதிரி எனக்கு வந்து தெரியல. மாணவர்களுக்கு வந்து சிவிக் சென்ஸ் வேணும், கான்ஸ்டியூஷனல் லிட்ரஸி வேணுங்கிறதெல்லாம் ரொம்ப அருமையான திட்டங்கள். நான் பல வருடங்களாக சொல்லிட்டு இருக்கேன். இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து ஒரு கெமிஸ்ட்ரி, இது science, history and geography, maths இதெல்லாம் எப்படி தனி சப்ஜெக்டாக இருக்கோ அது மாதிரி ஆறாவது வகுப்புலேருந்து பத்தாவது வகுப்பு வரைக்குமாவது கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை பற்றி தனியாக ஒரு சப்ஜெக்டாக இருக்கணும், அதுக்கு வந்து மார்க் போடணும் அப்படின்னு. இவங்க அப்படி தனி சப்ஜெக்டாக இருக்கும்னு சொல்லி பேசலை, இவங்க சொல்லியிருக்க வந்து கான்ஸ்டியூஷன் லிட்ரஸி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு உள்ள தேவை, இன்னைக்கு சில தேர்தலில் வந்து தில்லுமுல்லு நடக்குதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து அனலைஸ் பண்றது, அதை பத்தி விவரம் தெரிஞ்சவங்க மட்டும் அனலைஸ் பண்றதுல பிரயோஜனம் இல்லை. அதனால எதுவும் நடக்காது. மக்கள் எல்லோருக்குமே அதை பத்தி விவரம் தெரிஞ்சிருந்தா அவங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட நம்முடைய உரிமைகள் பறிக்க பறிக்கப்படுவதற்கான முயற்சிகள் நடக்கின்றன. அப்பதான் மக்கள் எழுச்சி நடக்கும். அப்படி மக்கள் எழுச்சி நடக்கணும்னா மக்களுக்கு வந்து அரசியல் சட்டத்தை பத்தி தெளிவான அறிவு இருக்கணும். அதனால அது தனி சப்ஜெக்டா போட்டா அது இன்னும் சிறப்பானதா இருந்திருக்கும். ஆஹ் இந்த இதை பத்தி நான் சொன்னேன், சோசியல் ஜஸ்டிஸ் இதெல்லாம் வந்து இவங்க வந்து எப்படி சின்ன வயசுல இருந்தே போத்துன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, உண்மைதான். அதே மாதிரி இந்த ஜாதி வரி இதெல்லாம் வந்து குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல, இன்னும் சொல்ல போனா திருநெல்வேலி மாவட்டத்துல ரொம்ப அதிகமான ஆக்ரோஷமான ஒரு ஷேப் எடுத்துக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் மறுக்கிறதுக்கான இதெல்லாம் தவறுன்னு சொல்லி உணர்த்துவதற்கான கல்வி வந்து சின்ன வயசுல இருந்தே மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு இது ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இது வந்து ஒரு சோசியல் எஜுகேஷன். இதை பற்றியும் வந்து சொல்லியிருந்தா, அழுத்தமாக சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த state education policy யை பற்றி சுருக்கமாக வந்து சொல்றதுன்னா, இவங்க என்னென்ன இருக்கு என்னென்ன இருக்குங்கிறத பற்றி இந்த ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் மாதிரி நிறைய எழுதியிருக்காங்க. ஒரு எஜுகேஷன் பாலிசியில் அதெல்லாம் ஒரு அப்பெண்டிக்ஸாக போயிருக்கணும். பாடி ஆஃப் the பாலிசியில வந்து என்ன இன்னைக்கு உள்ள நிலைமைங்கிறது சுருக்கமாக சொல்லப்படுவதும், எந்த நிலைமையை நாம் அடைய வேண்டும் என்பதை பற்றி சற்று விளக்கமாக சொல்வதும், அதை அடைவதற்கான என்னென்ன முயற்சிகளை எடுப்போம் என்று இந்த கல்விக் கொள்கை வரையறுக்கிறது அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் விவரமா சொல்லியிருந்தால் இது இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வலிமையான ஒரு ஆவணமா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இரு இந்த கிடைத்திருப்பதை வரவேற்போம். இன்னும் சில சீர்திருத்தங்கள் இதில் மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்றால் ஆட்சியில் புரிவோர் ஆட்சி புரிவோர் அந்த மாற்றங்களை தயக்கமில்லாமல் செய்வார்கள் என்று நம்புவோம் என்று கூறி இந்த state education policy யை வந்து நம்ம வரவேற்கணும். வணக்கம்.